نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، الكلم الطيب لشيخ الإسلام إمام ابن تيمية رحمه الله அவர்களுடைய நூலின் தொடரமான பாடம் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய தஹ்கீக்கோடு ஃபضل التحميد والتهليل والتسبيح அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தைகளின் சிறப்பு. இதிலே 13வது ஹதீஸாக عن سعد بن أبي وقاص رضي الله عنه أنه دخل مع رسول الله صلى الله عليه وسلم على امرأة وبين يديها نوى أو حصى تسبح به، فقال: ألا أخبرك بما هو أيسر عليك من هذا أو أفضل؟ فقال: سبحان الله عدد ما خلق في السماء، وسبحان الله عدد ما خلق في الأرض، وسبحان الله عدد ما بين ذلك، وسبحان الله عدد ما هو خالق، والله أكبر مثل ذلك، والحمد لله مثل ذلك، ولا إله إلا الله مثل ذلك، ولا حول ولا قوة إلا بالله مثل ذلك. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார். ஒரு பெண்மணி அவரது கையின் மீது கையிலே பேரிச்சப்பட்டை அல்லது சிறு பொடிக்கற்களை வைத்திருந்தால் அதன் மூலம் தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தாள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதைவிடவும் உன் மீது மிக இலகுவானதை உனக்கு அறிவித்து தரட்டுமா, அல்லது இதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். பின்னர் சுபஹானல்லாஹி அதத மா ஹலக ஃபிஸ் ஸமாஇ வ சுபஹானல்லாஹி அதத மா ஹலக ஃபில் அர்த் வ சுபஹானல்லாஹி அதத மா பைன ஸாலிக் வ சுபஹானல்லாஹி அதத மா ஹுவ காலிகுன் என்று சொல்லும்படி கற்றுக் கொடுத்தார். அதே போன்று அல்லாஹ் அக்பர் என்ப வார்த்தையை பயன்படுத்தும்படியும், அதே போன்று அந்த வார்த்தைகளோடு அல்ஹம்துலில்லாஹ் என்பதை பயன்படுத்தும்படியும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா என்பதை அதே போன்று பயன்படுத்தும்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த செய்தியை இமாம் அபூதாவுத், இமாம் திர்மிதி இரண்டு பேரும் அவர்களுடைய சுனனிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸ் ஹசன் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா இதனுடைய தஹ்கீக் கீழ்ப்பகுதியில் சொல்லுகின்றார்கள், இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர் சொன்னதை போன்றிருக்கின்றது ஹதீஸின் ஹசன் என்று. என்றாலும் வஃபீஹி பஅத், அதைவிடவும் அதாவது ஹசனை விடவும் மிகவும் தூரத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் Saeed ibn Abi Hilal an Khuzaima. Saeed ibn Abi ஹிலாலை பற்றி இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இஹ்தலத்த, அதாவது அவர் தடுமாற்றம் உள்ளவராக இருக்கின்றார் என்று சொல்லி. அதுக்கு பின்னால் அறிவிக்கக்கூடியவரான ஹுசைமா அவரை பற்றி இமாம் ஜஹபி அவருடைய அல் மீசான் என்ற நூலிலே சொல்கின்றார்கள், ஹுசைமா லா யுஅரஃப் தஃபர்ரத அன்ஹு சயீத் இப்னு அபி ஹிலால். இப்னு குஸைமா தனிப்பட்டவராக இருக்கின்றார், அறியப்படாதவராக இருக்கின்றார். இன்னும் ஹுசைமா அறியப்படாதவராக இருக்கின்றார். இன்னும் அவர் சயீத் இப்னு அபி ஹிலாலிலிருந்து மாத்திரம் அறிவித்தவராக இருக்கின்றார். அவரிடமிருந்து சயீத் இப்னு ஹிலால் மாத்திரம் அறிவித்தவராக இருக்கின்றார். அதே போன்று இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய தக்ரீபிலே இன்னஹு லா யஅரஃப், அவர் அறியப்படாதவராக இருக்கின்றார். ஹுசைமா என்பவர் அறியப்படாதவராக இருக்கின்றார், மஜ்ஹூல் ஆக இருக்கின்றார் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தக்ரீபிலே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் பலஹீனமானது என்பதை அஹாதீசு அத்-தஈஃபாவிலே முதலாவது பாகம் 83வது ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள். அதே போன்று அப்துல்லா அல் ஹபஷி என்பவருக்கு மறுப்பாகவும், இந்த ஹதீஸை சஹீஹாக்கின அப்துல்லா அல் ஹபஷிக்கு மறுப்பாகவும் அர்ரத்து அல் தஅக்குப் அல் ஹசீஸ் என்று ஷேக் நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மறுப்பதற்கு குறிப்பிடுகின்றார்கள். அதிலும் தெளிவாக இந்த ஹதீஸ் பலகீனமானது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே இரண்டு நபர்கள், சயீத் இப்னு அபி ஹிலால் அதே போன்று ஹுதைமா, இரண்டு பேரும் பலகீனமானவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை எங்களுக்கு இந்த ஹதீஸின் ஊடாக ஷேக் நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எடுத்து காட்டுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸாக இருக்கின்றது என்பதை இதிலிருந்தே நாங்கள் காண்கின்றோம். என்றாலும் சகோதரர்களே, இந்த பலகீனமான ஹதீஸிலிருந்து சில உலமாக்கள், இமாம்கள் தஸ்பீஹ் மணியை கொண்டு, அஃவன், இந்த பொடிக்கற்களை கொண்டு தஸ்பீஹ் மணியை கொண்டு ஜிக்ர் செய்வதை ஆகுமாக்குகின்றார்கள். என்றாலும் ஹதீஸ் பலகீனமானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸ் தான் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதாவது என்னிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், என்னிடம் 4000 ஈச்சப்பழ கொட்டைகள் இருந்தது, அவைகளை கொண்டு நான் தஸ்பீஹ் செய்யக்கூடியவனாக இருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே, யா பின்த ஹுயை மா ஹாதா, சஃபியா பின்த் ஹுயையே இது என்ன என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது சொல்கின்றார்கள், இவைகளை கொண்டு நான் தஸ்பீஹ் செய்கின்றேன் என்று. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கின்றார்கள், சுப்ஹானல்லாஹ் மா ஹலக அல்லாஹ் மின் ஷைஇன் என்ற அந்த ரிவாயத் திர்மிதியிலே வரக்கூடியது. அந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததாக திர்மிதியிலே வந்திருக்கின்றது. அதே போல இமாம் ஹாக்கிம் அவருடைய முஸ்தத்ரக்கிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸும் பலகீனமானது என்பதை ஷேக் நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சில்சிலத்து அஹாதீசு தஈஃபா வல் மவ்துஆ என்ற அந்த நூலிலே 190வது பக்கத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதிலே வரக்கூடிய ஹாஷிம் இப்னு சயீத் என்பவரும் கினானா மௌலா சஃபியா என்ற இரண்டு பேரும் பலகீனமானவர்களாக இருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இந்த ஹதீஸ் பலகீனமானது என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். எனவே அதாவது பேரிச்சம்பழக்கொட்டை அல்லது கற்களை வைத்து தஸ்பீஹ் செய்யக்கூடியதாக வரக்கூடிய இந்த ரெண்டு ஹதீஸ்களும் பலகீனமானதாக இருக்கின்றது என்பதை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அடையாளம் காட்டுகின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது, நிஅமல் முதக்கிர் அஸ்ஸுபஹா, திக்ர் செய்யப்படக்கூடியவைகளில் மிக சிறப்பானது தஸ்பீஹ் மணியை கொண்டு திக்ர் செய்வது என்று சொல்கின்றார்கள். فإن أفضل ما மா யுஸ்ஜது அலைஹில் அர்த் வமா அம்பதத்துஹுல் அர்த். பூமி அது மீது சுஜூத் செய்யப்படக்கூடியவைகளிலும் இன்னும் பூமி முளைத்தவைகள், அதாவது பூமியில மிக சிறப்பான இது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ் தைலமியிலே இமாம் தைலமி அவருடைய முஸ்னத் ஃபிர்தௌஸிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இதுல வரக்கூட முஹம்மது பின் ஹாரூன் என்பவர் இட்டுக்கட்டக்கூடியவராக இருக்கின்றார். அதே போன்று இதிலே பலகீனமான அறிவிப்பாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்களைத்தான் சகோதரர்களே ஆதாரமாக எடுத்து காட்டுகின்றார்கள் தஸ்பீஹ் மணியை வைத்து திக்ர் செய்வதற்கு. அதே போன்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏனைய சில சஹாபாக்கள் செய்ததாக இட்டுக்கட்டப்பட்ட பலகீனமான ஹதீஸ்கள் காணப்படுகின்றது. இதை பற்றியும் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய சில்சிலத்து ஹதீஸு தஈஃபாவுடைய மூன்றாவது பாகத்திலே அடையாளமிட்டு காட்டுகின்றார்கள். இங்கே தஸ்பீஹ் மணியை பற்றி வந்திருக்கக்கூடிய இந்த வார்த்தை சுப்ஹா என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அறிமுகமான ஒரு வார்த்தை கிடையாது. அரபு உலகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சுப்ஹா என்பது தஸ்பீஹ் மணிக்கு உள்ள வார்த்தையா கிடையாது. ஏனென்றால் நிஅமல் முதக்கிரு அஸ்-சுப்ஹா என்ற அந்த சுப்ஹா என்ற வார்த்தையை சொல்லியிருக்கின்றார்கள். இது இட்டுக்கட்டப்பட்டதற்கான காரணங்கள் ஒன்று என்ன சொன்னால், இந்த வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அறியப்பட்டதாக கிடையாது. இமாம் இப்னு மன்தூர் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய லிசானுல் அரப் என்ற நூலிலே குறிப்பிடுகின்றார்கள், வசுபா அல் ஹஸரா அல் ஹரஸாத் அல்லதி யுஅத்து அல் முஸப்பஹ் பிஹா தஸ்பீஹு வஹிய கலிமத்துன் முவல்லதத்துன். அதாவது சுப்ஹா சில மணிகளை நூலிலே கோர்த்து தஸ்பீஹ் செய்யக்கூடிய இந்த வகை இருக்கின்றது. இந்த வார்த்தை சுப்ஹா என்று அதுக்கு சொல்லப்படுவது இது உருவாக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கின்றது என்று இமாம் இப்னு மன்தூர் அவருடைய லிசான் அரப் என்ற நூலிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே சகோதரர்களே, முதலாவது ஹதீஸ் பலகீனமானதாக இருக்கின்றது. அதே போல இந்த சுபஹா தஸ்பீஹ் மணி என்பது அந்த வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே கிடையாது என்பதை நாங்கள் உற்று நோக்கினோம். அதே போன்று இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைக்கு முரணானதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளை நாங்கள் ஜிக்ராக சொல்ல வேண்டும் என்பதை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று அந்த ஜிக்ர்களை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.
அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கின்றார்கள், ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகுது தஸ்பீஹ் பியமீனிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வலது கையினால் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருந்ததை நான் கண்டேன் என்று அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தி இமாம் அபூ தாவூத் அவருடைய சுன்னனிலும் இமாம் திர்மிதி அவருடைய சுன்னனிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போல இமாம் இப்னு ஹிப்பான் அவருடைய சஹீஹிலும் இமாம் ஹாக்கிம் அவருடைய முஸ்தத்ரக்கிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பெண் மக்களுக்கு, அதாவது மனைவிமார்களுக்கு சொல்லுகின்ற சில மனைவிமார்களுக்கு சொல்லுகின்றார்கள், வஅகுதுன பில் அனாமிலி ஃபஇன்னஹுன்ன மஸ்ஊலாத்துன் வ முஸ்தன்திகாத்துன். நீங்கள் உங்களுடைய விரல் நுனிகளினால் மடித்து நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், ஏனென்றால் அவைகள் நாளை மறுமை நாளிலே விசாரிக்கப்படும், இன்னும் அவைகள் மொழியக்கூடியதாக இருக்கும். அந்த உங்களுடைய விரல்கள் நாளை மறுமை நாளிலே சாட்சி சொல்லும், பேசும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தியை இமாம் அபூ தாவூத் அவருடைய சுனனிலும் இமாம் ஹாக்கிம் அவருடைய முஸ்தத்ரக்கிலும் பதிவு சஹீஹ் என்கிறார்கள். இமாம் தஹபியும் அதனை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதே போல இமாம் நவவி, இமாம் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அஜ்மஈன் அவர்கள் இந்த ஹதீஸை ஹசனானதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வார்த்தை ரீதியாகவும் இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் அடையாளம் காணும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வலது கையினால் விரல் நுனியினால் தஸ்பீஹ் செய்வதை அடையாளமிட்டு காட்டியிருக்கின்றார்கள், ஏவுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் ரீதியாகவும் இருக்கின்றது. எனவே இதனூடாக நாங்கள் காணுகின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையினால் அவர்களுடைய விரல் நுனியினால் சுபஹானல்லாஹ் தஸ்பீஹ் செய்திருக்கின்றார்கள் என்பதை அடையாளம் காணுகின்றோம். அதே போன்று சகோதரர்களே, ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சில்சிலத்து அஹாதீஸ் தஈஃபாவுடைய 3வது பாகம் 48வது பக்கத்திலே குறிப்பிடுகின்றார்கள். அதாவது திக்ரை நாங்கள் செய்கின்ற போது வலது கையினால் விரல் நுனிகளினால் செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக இடது கையினாலோ அல்லது இரண்டு கைகளோ பயன்படுத்துவது அல்லது கற்களை பயன்படுத்துவது ஸாலிக ஹிலாஃப் குல்லு ஸாலிக ஹிலாஃபுன் சுன்னா, இவைகள் அனைத்து சுன்னாவுக்கு முரணானதாக. நாங்கள் வலது கையால் செய்ய வேண்டும், இடது கையை பயன்படுத்தக்கூடாது, இரண்டு கையாலும் செய்யக்கூடாது, கற்களால் செய்யப்படுவது சுன்னாவுக்கு முரணானது என்பதை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் எங்களுக்கு அடையாளமிட்டு காட்டுகின்றார்கள். முதலாவது இது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள் பலகீனமானதாக இருக்கின்றது. இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு முரணானதாக இருக்கின்றது.
ஹைருல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு உரையின் போது சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? வழிகாட்டுதல்கள் ஆக சிறப்பான வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டு. அதற்கு முன்னால் அல் குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர் வ ஸக்கரல்லாஹ கஸீரா. திட்டமாக அல்லாஹ்வுடைய தூதரின் இடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. யார் அல்லாஹ்வை மறுமை நாளையும் ஆதரவு வைக்கின்றார்கள், இன்னும் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடியவர்களுக்கு நபியுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரி இருக்கின்றது. அந்த நபியுடைய வாழ்க்கையில் உள்ள முன்மாதிரியில் ஒன்று, அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற போது அவர்களுடைய வலது கையினால் விரல் நுனியினால் திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை எங்களுக்கு இதிலிருந்து எடுத்துக்காட்டப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று சகோதரர்களே, நாங்கள் அடையாளம் காணக்கூடியது ஒன்றாக இருக்கின்றது சஹாபாக்கள், அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அவருடைய மாணவர் இப்ராஹிம் இப்னு யஸீத் அன்-நகை ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இவ்வாறு செய்வதை தடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸிலே அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஷேக் நாசிருதீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய இந்த சில்சிலத்து அஹாதீஸ் தஈஃபாவிலே விளங்கப்படுத்துகின்ற போது அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இமாம் இப்னு வத்தாஹ் அல் குர்துபி அவர்கள் அவருடைய அல் பிதத் வன்னஹி அன்ஹா என்ற அந்த நூலில் 12வது பக்கத்திலே குறிப்பிடுகின்றார்கள். ஷேக் இப்னு பஹ்ராம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மர்ர இப்னு மஸ்ஊத் பிம்ரஅதி மஅஹா தஸ்பீஹ் துஸப்பி பிஹ், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர் ஒரு பெண்மணியை கடந்து சென்றார்கள். அவளிடத்திலே தஸ்பீஹ் செய்யக்கூடியது இருந்தது, அதை கொண்டு அவள் தஸ்பீஹ் செய்தால் அதனை அவர்கள் வெட்டி வீசி விட்டார்கள். அதுக்கு பின்னால் கொஞ்சம் நடந்து செல்கின்றார்கள், ஒரு மனிதனை காணுகின்றார்கள். யுஸப்பி பி ஹஸா, அவர் கற்களை கொண்டு தஸ்பீஹ் செய்கின்றார். ஃபதரப பிரிஜிலி, அவருடைய காலால் அதனை உதறிவிட்டார்கள். சொன்னார்கள், லகத் சபக்தும் ரகிப்தும் பித்அத்தன் துல்மன் வலகத் அலிம்தும் கலப்தும் அஸ்ஹாப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மா. லகத் சபக்தும், நீங்கள் முந்தி விட்டீர்களா, நீங்கள் விதத்தை அநியாயத்தால நீங்கள் சுமந்து விட்டீர்களா, நிச்சயமாக நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய தோழர்களுக்கு இல்மால் நீங்கள் மிகைத்து விட்டீர்களா என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள். அதே போன்று இப்ராஹிம் இப்னு யஸீத் அன்-நகை ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய மகளிடத்தில் இருக்கின்றார்கள். அவள் அதாவது கைத்தினால் கட்டப்பட்ட ஒரு மணியை கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அதை கண்டுவிட்டு தடுக்கின்றார்கள். இந்த செய்தியை இமாம் இப்னு அபி ஷைபா அவருடைய முஸன்னஃபிலே ஜெயிதான சனதோடு பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் எங்களுக்கு குறிப்பிடுகின்றார்கள். சகோதரர்களே, எனவே நாங்கள் காணுகிற அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுக்கின்றார்கள். அதே போன்று முஸ்தத்ரக் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸிலும் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் தடுக்கக்கூடியது இருக்கின்றது. அதே போன்று இப்ராஹிம் இப்னு யஸீத் அந்நஹை ரஹிமஹுல்லா அவர்கள் தடுப்பதை நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். அதே போன்று இது குஃபார்களுக்கு ஒப்பான வழிமுறையாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடத்திலே தான் அவர்கள் அவர்களுடைய கடவுளுடைய வார்த்தைகளை நினைவு கூறுவதற்காக வேண்டி ஜெபமாலை என்று சொல்லி ஒன்றை வைத்திருக்கின்றார். கிறிஸ்தவர்களுடைய பழக்கத்தில் உள்ளதுதான் அவர்கள் ஜெபமாலை ஒன்று இருக்கின்றது. அந்த ஜெபமாலையிலே குருஸ் போட்ட அடையாளம் இருக்கின்றது. அதிலே அவர்களிடத்தில் எண்ணிக்கை இருக்கின்றது. இத்தனை எண்ணிக்கை 27, 56, 108 இப்படி எண்ணிக்கை இருக்கின்றது. அவைகளை கொண்டு அவர்கள் ஜெபம் செய்யக்கூடியவர்களாக, திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருப்பார். இது நசராணிகளுடைய பழக்கமா இருக்கணும். அதே போல ஹிந்துஸ், அதாவது இந்து மதத்தவர்களிடத்திலும் இவ்வாறான பழக்க வழக்கங்கள் இருப்பதை நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தடுத்திருக்கின்றார். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாக நடக்கின்றார்கள் அவர்கள் அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, இது பலகீனமான ஹதீஸ், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களில் மாத்திரம் இல்லாமல், நபியுடைய வழிக்கு முரணான மாத்திரம் இல்லாமல் அந்நிய மதத்தவர்களுக்கு ஒப்பானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று சஹாபாக்கள் தாபியீன்கள் தடுத்ததாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். இன்னும் சிலர் கேட்கலாம் கேள்வியாக, அதாவது நிறைய தஸ்பீஹ் செய்வது என்று சொன்னால் விரலால் செய்ய போக்களை மிஸ் ஆகிடுமே, இந்த மலையா தஸ்பீஹ் மணியால் செய்யும் பொழுது எங்களுக்கு அதாவது சரியா செய்ய முடியுமே என்று சொல்லி கேட்கலாம். இதற்கு ஷேக் நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது இன்னும் ஒரு விதத்தை உருவாக்கினதால் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்றால் வந்திருக்கக்கூடிய அனைத்து அதுக்கார்களையும் நாங்கள் உட்புற்று நோக்கினோம் என்றால் எத்தனைக்கு மேல கிடையாது, 100க்கு மேல கிடையாது என்பதை நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, எனவே 100க்கு மேலால திக்ர் என்பது கிடையாது என்பதை நாங்கள் இதிலிருந்து அடையாளம் காணுகின்றோம். எனவே 100 என்பது கையினால் செய்வது சிரமமான ஒன்று கிடையாது. என்ன தெரியாது அந்த சஹாபாக்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல செய்தார்கள் என்றால் எங்களுக்கு என்பது சிரமம் என்பது கிடையாது.
அதற்கு மேலாலும் தஸ்பீஹ் மணியால செய்கின்ற போது அதனை சுமந்து செல்ல வேண்டிய, எடுத்து செல்ல வேண்டிய தேவைகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சகோதரர்களே, இந்த தஸ்பீஹ் மணியில உள்ள விடயம் என்னன்னு சொன்னால், இதிலே எல்லை மீறி போகக்கூடிய தன்மை, அதாவது இது செய்வது ஒரு பக்கம் சுன்னாக்கு முரணாக இருக்கின்றதுக்கு பதிலாக கையால் செய்வதை விடவும் தஸ்பீஹ் மணியால் செய்வது பரக்கத்துள்ளது என்று சிலர் எண்ணுகின்றார்கள். கையால் செய்வதை விடவும் தஸ்பீஹ் மணியால் செய்வது பரக்கத் என்பதாக எண்ணுகின்றார்கள். இதன் காரணத்தினால் தான் நாங்கள் காணுகின்றோம், அவர்கள் தஸ்பீஹ் மணியால் தஸ்பீஹை செய்ததன் பின்னால் அதனை தங்களுடைய கண்களிலே அதாவது வைப்பதை நாங்கள் காணுகின்றோம். அதாவது தஸ்பீஹ் மணி எடுத்து இவருடைய கண்களில் வைப்பார்கள். அதே போல் தஸ்பீஹ் மணி கீழே விழுந்து விட்டால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று எடுப்பார்கள். அதனை ஒரு உயரமான இடத்துல தொங்க விட வேண்டும் என்று சொல்வார்கள். அவர்கள் மலசலக்கூடம் செல்லும் பொழுது தஸ்பீஹ் மணியோடு செல்லக்கூடாது என்றவைகள் எல்லாம் அந்த தஸ்பீஹ் மணியோடு சட்டம் சொல்வதை நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது சிலர் சொல்கின்றார்கள், தஸ்பீஹ் மணியோடு நீங்கள் பிரயாணிப்பது உங்களுக்கு ஒரு பரக்கத்துள்ளதாக இருக்கும், அது மிகவும் உங்களுடைய உங்களுக்கு ஞாபகமூட்டுவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் போன்றவைகளை இந்த தஸ்பீஹ் மணிக்கு வலுவூட்டுவதை நாங்கள் காணுகின்றோம். நஊது பில்லாஹ், இது குர்ஆனிலும் சுன்னாவிலும் இல்லாததாக இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, எப்பொழுது நபி வழிக்கு முரணானவைகளை உருவாக்கப்படுமே அப்பொழுது நபி வழி என்பது உயர்த்தப்பட்டுவிடும். இன்று நாங்கள் காணுகின்றோம், பள்ளிவாசல்களிலே தொங்க போட்டிருப்பதை நாங்கள் காணுகின்றோம், வீடுகளிலே தொங்க போட்டிருப்பதை காணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹஜ்ஜிக்கு போய்விட்டு வந்து விட்டார் என்றால், உம்ராவுக்கு சென்று விட்டு வந்தார் என்று சொன்னால், அவர் வருகின்ற போது ஒருவருக்கு ஹதியா கொடுப்பதற்கு எதை கொண்டு வராவிட்டாலும் தஸ்பீஹ் மணியை கொண்டு வருவார்கள். ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு போயிட்டு வரும் பொழுது எதை கொண்டு வராவிட்டாலும் தஸ்பீஹ் மணியை கொண்டு வருவார்கள். ஏனென்றால் அதிலே நன்மை இருக்கின்றது என்று கருதி. இந்த அளவுக்கு எங்களுடைய சமூகம் இதுல எல்லை மீறி போய்விட்டது. அவர்களுக்கு எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையிலே சாட்சி சொல்லும் என்று சொன்னார்கள், எது பேசும் என்று சொன்னார்களே, அதை விட்டும் அவர்கள் தங்களை தூரமாக்கி விட்டார்கள். நஊது பில்லாஹ். அதற்கு மேலாலும் சகோதரர்களே, இந்த வழிமுறை என்பது சூஃபித்துவ கொள்கையுடையவர்களிடத்திலிருந்து தான் வந்தது என்பதை நாங்கள் வரலாறை புரட்டி பார்க்கின்ற போது அடையாளம் காணுகின்றோம். அவர்கள்தான் இந்த பழக்கம் உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை அடையாளம் காணுகின்றோம். நஊது பில்லாஹ். அல்லாஹு தஆலா எங்களை பாதுகாக்க. ஆம், இதுல எத்தனையோ மார்க்கத்துக்கு முரணான விடயங்கள், இஹ்லாஸ், மனிதனுடைய இஹ்லாசுடைய தன்மையை எடுத்து வெளியெடுத்து வீசக்கூடியதாக இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் சில உலமாக்கள், சில இமாம்கள் தஸ்பீஹ் மணியை இந்த ஹதீஸ்களினூடாக ஆதாரம் காட்டினாலும் இது சுன்னாவுக்கு முரணானதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அடையாளம் காட்டக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் அசர்களும் பலகீனமானதாக இருக்கின்றது, இட்டுக்கட்டப்பட்டதாக இருக்கின்றது, சுன்னாவுக்கு முரணானதாக இருக்கின்றது. அதே போன்று சஹாபாக்கள் தாபியங்கள் தடுத்ததாக இருக்கின்றது. அதற்கு மேலாலும் நசராணிகள், இந்து மதத்தவர்கள், அந்நிய மதத்தவர்களுடைய வழிமுறைக்கு ஒப்பானதாக இருக்கின்றது என்பவைகளினூடாக நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றினதை செயல்படுத்தினதை முன்மாதிரியாக எடுத்து பின்பற்றுவதில் தான் இருக்கின்றது அனைத்து நலவுகளும் என்பதை ஹைருல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை எனக்கும் உங்களுக்கும் நினைவு கூறிக்கொள்கின்றேன். வல்லாஹு அலம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.